என்னங்க தண்ணி இவ்ளோ வேஸ்ட் பண்றீங்க?
அடிக்கிற வெயில்ல ராத்திரி வீட்டுக்குள்ள நிம்மதியா தூங்க முடியலையே.
அனுஜ் கூல் ரூஃப் டைல்ஸுக்கு உடனே மாறுங்க.
அனுஜ் டைல்ஸ், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
மாண்புமிகு மரியாதைக்குரிய நம்மளது எங்களது என் அண்ணன் மா.சுப்பிரமணியன் அண்ணன் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க. இந்த மேடைக்கு இப்படி ஒரு நிகழ்வுக்கு யாரை வேணாலும் கூப்பிடலாம், ஆனால் சூரிய நான் கூப்பிடணும்னு நினச்சி நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சில விஷயங்கள் சொல்லி அண்ணன் ரொம்ப நன்றிங்கண்ணே. நான் ஏறின நான் கலந்துக்கிற நிகழ்வு ஃபங்க்ஷனில் மேடைகளில் உண்மைக்கு இதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு மேடையாக ஒரு நிகழ்வாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே. இன்றைக்கி தண்ணி இல்லாமல் உலகம் இல்லை. இந்த உலகம் மட்டும் இல்லை, தண்ணி இல்லாமல் நம்ம உடம்பு இல்லை. நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக ஒரு 60-70% நம்ம உடம்பு தண்ணி இல்லாதது அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதுவும் ஒரு குடிநீர்ன்றது இன்னைக்கு இந்த கோடை காலத்துக்கு எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். அன்றாட வேலைக்காக அலைகிற மக்கள், வெயில் அலைகிற மக்களும் சரி, கடினமாக உழைக்கக்கூடிய மக்களும் இங்கே இருக்காங்க. எல்லாருமே நம்ம பார்க்குறோம் டெய்லி. அப்படி இருக்கப்ப கடினமாக உழைச்சி தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்குறதுன்றது மிகப்பெரிய புண்ணியம். அப்பேற்பட்ட புண்ணியத்தை மிக அற்புதமாக இங்கே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன் அவர்கள். அவங்க ரொம்ப சந்தோஷங்கண்ணே. இப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அண்ணன் உங்களுக்கும் நம்ம அரசுக்கும் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நம்ம அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் உங்கள் அண்ணன் துரைராஜன் பேசுகிறப்ப அண்ணன் அமைச்சர் அண்ணன் அவர்கள் நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. கிருஷ்ணமூர்த்தி அண்ணனை பற்றி சொன்னாங்க, துரைராஜ் அண்ணனை பற்றி சொன்னாங்க. ரொம்ப நன்றிண்ணே. எப்போதுமே உங்களோட நல்ல எண்ணங்கள், உங்கள் நல்ல பதிவுகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்ண்ணே. அது கிருஷ்ணமூர்த்தி அண்ணனுக்கும் துரைராஜ் அண்ணனுக்கும் நான் இந்த மரியாதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அண்ணன் சொன்னாங்க கொடி பாலாண்டு, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் பிரதர். ஆமாம், விருகம்பாக்கம் எங்கள் தொகுதி எம்எல்ஏ பிரபாராஜான் அவர்கள் அதை எப்போவுமே அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, அதுக்கு அடுத்த நொடியில இருந்து அவர் தான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார் என்னைய. அண்ணன் தயவு செய்துங்க நான் வந்துடுறேனே, நீ கிளியராக இருக்கணும், அமைச்சர் என்ன சொல்லிட்டாங்கண்ணே, அண்ணனுக்கு முன்னாடி வந்து நான் நிற்பேனேன்னு சொல்லுவேன், இருந்தால் என் கடமை அப்படின்னு சொல்லுவார். உங்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றிங்கண்ணே. இந்த குடிநீருங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதுலேயும் சுத்தமான குடிநீர்ன்றது அதை விட முக்கியம். சுத்தமான குடிநீர் இலவசங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சுத்தமான ஒரு ஒரு இலவசமான ஒரு குடிநீர் கிடைக்காம நிறைய பேர் வந்து என்ன பண்ண தண்ணியை குடிக்காம இருந்துடுறோம். நிறைய இடத்துல வெளியில் போகிறவங்க வரவங்கனாலும் தண்ணி தாவமாக இருந்தாலும் கூட அதை அடக்கிக்கிட்டு முடிஞ்ச வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப தண்ணி குடிக்காமல் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து இன்றைக்கி சிறுநீர் தொற்று உபாதைகள் எவ்வளவோ நம்ம பார்க்குறோம். டாக்டர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணி நல்லா குடிங்க. அவர் அண்ணன் சொன்ன இந்த 4 மாதத்துக்கு நமக்கு தண்ணி ரொம்ப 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 நமக்கு தண்ணி அவசியம். ஆகையால் இந்த கிடைக்கிறத நம்ம சரியாக பயன்படுத்தணும். தண்ணியை வீணடிக்காமல் இந்த பூமியில் வர உயிரிழ ஜீவன்கள் எல்லாத்துக்குமே நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம மட்டும் கிடையாது, தாவரங்கள், விலங்குகள், பறவைகள்னு எல்லாருமே நமக்கு ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் வாசல்லையோ ஜன்னல்லையோ இல்லை பால்கனிலையோ சும்மா ஒரு காலத்தை தண்ணி அதுக்கும் வைங்க, வாயிலா ஜீவன்களுக்கு தண்ணி வைங்க. அதுவும் ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ரொம்ப நன்றி. இப்படி ஒரு நிகழ்வுக்கு என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு உங்கள் முன்னாடி என்னை நிற்க வச்சு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மரியாதைக்குரிய மீண்டும் சொல்லிக்கிறேன். எங்கள் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் பெரிய நன்றியை சொல்கிறேன். நன்றி.